الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நம் தொடர்ச்சியாக நம்முடைய குழந்தைகளை பராமரிக்கக்கூடிய விஷயம் மற்றும் தர்பியத்துடைய விஷயங்கள் பார்த்து கொண்டு வருகின்றோம். ஏதோ செல்லக்கூடியவர்களுக்கு குழந்தைகளுடைய பராமரிப்புடைய பொறுப்பு எதுவுமே இல்லை என்ற ஒரு நான் எண்ணுகின்றேன். அதனால் அந்த விஷயத்தில் அவங்க கவனம் கொள்ளாமல் அல்லது இந்த டாபிக் அல்லது இந்த தலைப்பு என்னை சார்ந்தது கிடையாது என்று ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரர்கள் செல்கின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் இந்த விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா நமக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்திருக்கின்றான் அல்லது கொடுக்க இருக்கின்றான் என்றால் இந்த பொறுப்பை நாம் நிறைவேற்றுவதற்காக கடமைப்பட்டுள்ளோம். ஆக இதை அறிந்து கொள்வது பாமர மக்கள் மட்டும் கிடையாது, படித்த அறிஞர்களும் சரி ஆலிமாக்களும் சரி அறிந்து கொள்வது அவசியமாக இருக்கின்றது. ஏனென்றால் முஃமின்களாக இருந்தால் நினைவூட்டல் பலனுள்ளதாக இருக்கும். அப்போ அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் ஃபதக்கிர் ஃபைன்ன திக்ரா தன்ஃபல் முஃமினீன், நினைவுபடுத்துங்கள் நினைவூட்டுங்கள், முஃமின்களுக்கு நினைவூட்டல் பலன் தரும். இப்போ முஃமின்களாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக பலன் தரக்கூடியதாக இருக்கும் கேட்கக்கூடிய விஷயம். ஆக தொடர்ச்சியாக நாம் சிறிது நேரம்தான் நாம் தராவிக்கு பிறகு உட்காருகின்றோம். ஆக இந்த விஷயத்தில் நிறைய விஷயங்களை நாம் அறிந்து கொள்ளலாம், அமல்படுத்துவதற்கு மிகவும் சிந்திக்கக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். ஆக நாம் தொடர்ச்சியாக பார்த்த பாடங்களில் நம்முடைய குழந்தைகளை சரியான ஒரு தர்பியத் செய்துவிட்டு செல்லும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் மற்றும் ஃபாயிதாக்கள் பார்க்கும் பொழுது 10 நன்மைகளை பற்றி நான் தெரியப்படுத்தியிருந்தேன். அதில் 3 விஷயங்களை நாம் பார்த்தோம். முதல் விஷயம் என்னென்னு சொல்லலாமா? முதல் நன்மை, நம்முடைய குழந்தைகளை பராமரிப்பதினால் நமக்கு கிடைக்கக்கூடிய அல்லது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களில் முதல் விஷயம் உஸ்தாத், மறுமை நாளில் கேள்வி கணக்கிலிருந்து பாதுகாக்கப்படுவோம். அஹ்சன்த். இரண்டாவது நன்மை அல்லது இரண்டாவது பலன். உஸ்தாத், நீங்கள் கேள்வி கேட்காமலே இவ்வளோ மக்கள் தான் வருவாங்க, நீங்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சீங்கன்னா இருக்கிறதும் போயிடுவாங்க உஸ்தாத். நேற்றுக்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இரண்டாவது விஷயம் நாம் பார்த்தது, நம்முடைய உலகத்தில் ஒரு கண்ணியமான ஒரு வாழ்க்கை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். உமர் ரலியல்லாஹுடைய அந்த சம்பவத்தை பற்றி பார்த்தோம். மூன்றாவது, நாம் வயோதி அடையும் பொழுது நமக்கு ஒரு பக்க பலமாக இருக்கக்கூடியவர் நம்முடைய குழந்தைகள் தான். அவர்கள் குறைவாக சம்பாதித்தாலும் பெற்றோர்களுடைய கண்ணியத்தை அவர்கள் அல்லது அவங்களுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து என்ன செய்வார்கள், தன்னிடம் வைத்துக் கொள்வார்கள். இல்லைன்னா நமக்கு இருக்கிறதே இருக்கு ஓல்டு பேரண்ட்ஸ் அசோசியேஷன் என்று அல்லது முதியோர் இல்லம் என்று இருக்கு, எடுத்துட்டு போயிட்டு அங்கே நமக்கு எப்படி நம்ம குழந்தைகளில் அவங்களுக்கு நம்ம ஸ்கூலில் அட்மிஷன் கொடுத்தோமோ அதே மாதிரி அவங்க வளர்ந்த பிறகு நமக்கு என்ன செஞ்சிருவாங்க, முதியோர் இல்லத்தில் அட்மிஷன் கொடுத்துட்டு வந்துடுவாங்க. மாதம் மாதம் ஃபீஸ் கட்டின மாதிரி நமக்கு நாம் எப்படி கட்டணுமோ அதே மாதிரி அவங்க கட்டக்கூடிய நிலை ஏற்படும். ஆக குறைஞ்சதாக சம்பாதித்தாலும் அந்த பெற்றோருடைய முக்கியத்துவத்தையும் அவர்கள் செய்த தியாகத்தை மறக்க மாட்டான். அவர்கள் செய்த தியாகத்தை கண்டிப்பாக மறக்க மாட்டான். ஒரு நல்ல ஒரு பற்றுள்ள ஒரு குழந்தையை நாம் அவர்களை தரிவே செய்துவிட்டு செல்லும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில் அரை ரொட்டி தான் தன்னுடைய அவருடைய தகப்பன் கொடுத்து இருப்பார், அல்லது முழுமையான விஷயம் கொடுத்திருக்க மாட்டார். தனக்கும் தன்னுடைய சகோதரிக்கும் அரை அரை ரொட்டியோ அல்லது பாதி அவர்களுக்கு சிரமமான ஒரு நேரத்தில் கொடுக்கும் பொழுது அதை விட அவன் என்ன நினைப்பான், எனக்கு கொடுத்த அரை ரொட்டியில எனக்கு இருவருக்கும் கொடுத்து விட்டு என்னுடைய பெற்றோர்கள் பட்டினியாக இருந்தார்களே என்ற அந்த தியாகத்தை அவன் நினைவுபடுத்துவான். எப்பொழுது அவனுக்கு சரியான தர்பியை செய்தோம் என்றான். இல்லை என்றால் என்ன ஆகும், அவனுக்கு கொடுத்த அந்த அரை ரொட்டியை கொடுத்து விட்டு நம் பசியாக இருந்தோமே, அந்த பசியாக அந்த தியாகத்தை உணர மாட்டான். எங்க அம்மா வாப்பா என்ன செஞ்சாங்க, எனக்கு பட்னியாக தான் வளர்த்தாங்க என்று என்ன செய்வான் அவன் பெரியான பிறகு சபிக்கக்கூடிய நிலையிலும் அல்லது என்ன ஆகும், போமோட்டு எதுவும் விட்டு செல்லலை, சொத்து சுகம் சொல்லிட்டு எதுவும் விட்டு செல்லன்னு சொல்லிட்டு சபிக்கக்கூடிய ஒரு பிள்ளையாக ஆகும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நான்காவது ஒரு நன்மை என்று நாம் பார்க்கக்கூடியது, நம்முடைய உள்ளத்திற்கும் நம்முடைய கண்களுக்கு குளிர்ச்சியாக ஆகும். நம்முடைய உள்ளத்திற்கு ராஹத்தும் நம்முடைய கண்களுக்கு குளிர்ச்சியை அல்லாஹ் தஆலா நம்முடைய குழந்தைகளில் தான் வைத்திருக்கின்றார். அதனால்தான் நபிமார்களும் முன்னால் வாழ்ந்த நல்லோர்கள் அவர்கள் தன்னுடைய குழந்தைகளை அல்லாஹு தாலாவிடம் துவா கேட்கும் பொழுது கண்களுடைய குளிர்ச்சியாக ஆக்குவாயாக என்று கேட்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதனால்தான் அல்லாஹு தாலா நபிமார்கள் மற்றும் நல்லோர்களுடைய தன்மையை பற்றி சொல்லும் பொழுது சூரத்துல் ஃபுர்கானுடைய 47வது வசனத்தில் வல்லதீன யகூலூன ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. நிச்சயமாக அவர்கள் எத்தகையவர்கள் என்றால், எங்களுடைய இரட்சகனே, எங்களுக்கு எங்களுடைய மனைவிகளும் எங்களுடைய குழந்தைகளிடம் எங்களுக்கு ஹைரான விஷயத்தை நீ கொடுப்பாயாக, அன்பளிப்பாக கொடுப்பாயாக. குர்ரத அயுன், எங்களுடைய கண்களுடைய குளிர்ச்சியாக ஆக்குவாயாக. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, என்னை பிறகு எங்களை எல்லா நல்லோர்கள் மற்றும் பேணுதலாக வாழக்கூடியவர்களுக்கு ஒரு பிரதிநிதியாக ஒரு இமாமாக ஆக்குவாயாக என்று கேட்பார்கள். என்ன அர்த்தம் இமாமாக ஆக்குவாய் என்றால், என்னை அந்த அளவை நீ ஆக்கு, மக்கள் என்னை பார்த்து ஆம் உண்மையான மார்க்க பெற்றிருந்த இப்படி இருக்க வேண்டும், குழந்தை வளர்ப்பு என்றால் இப்படி வளர்க்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு என்னை சீராக சிறப்பாக ஆக்குவாயாக, என்னுடைய குழந்தைகளையும் என்ன செய், என்னுடைய கண்களுடைய குளிர்ச்சியாக ஆக்குவாயாக. யோசிச்சு பாருங்க, இந்த குழந்தைகளை நாம் சரியாக பராமரித்து விட்டு நல்ல ஒழுக்கத்தை கொடுத்து விட்டு செல்லும் பொழுது சுப்ஹானல்லாஹ், இவ்வளவு பெரிய ஒரு ராஹத்தாக இருக்கும், மன நிம்மதி இருக்கும். இல்லை என்றால் என்ன ஆகின்றது? இதே குழந்தைகள் அல்லாஹ் அக்பர், இந்த செல்ல பிள்ளைகள் என்ன ஆகின்றது? சரியான பராமரிப்பு செய்யாதனால பெரும் தொல்லைகளாக ஆகின்றது. நாம் சில நேரத்தில் எங்களுடைய வாழ்க்கையிலும் நாம் சென்றிருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட இடத்திலெல்லாம் நின்று உடைய குழந்தைகளுக்காக கை கட்டி நிற்கக்கூடிய ஒரு நிலை, அந்த அவல நிலை தள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்போ நம்முடைய உள்ளத்திற்கும் நம்முடைய கண்களுக்கு குளிர்ச்சி என்பது எது? நம்முடைய உள்ளத்தில் ஒரு ராஹ, தனிப்பட்ட ஒரு அமைதி. என்னுடைய மகன், என்னுடைய மகள் என்னுடைய கண்ணியத்தை பாதுகாத்தால் அவள் வாழ்வது சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா எனக்கு அவன் இருப்பது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறுதலும் ஒரு மன நிம்மதியும் இருக்கின்று உணரக்கூடிய அந்த தகப்பன் அல்லது பெற்றோர்கள் தான் உண்மையான ஒரு பாக்கியசாலிகளாக இருக்கின்றனர். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அதனால்தான் நாம துவா செய்கின்றோம், குழந்தை பிறந்த பிறகு அல்லாஹ் உங்களுடைய குழந்தையை சாலிஹாக ஆக்கட்டும், கண்களுடைய குளிர்ச்சியாக ஆக்கட்டும் என்று என்ன அர்த்தம்? உங்களுடைய உள்ளங்களுக்கு நீங்க விரும்பக்கூடிய, நீங்க உங்களை கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்கள், அல்லாஹ்வை கட்டுப்பட்டு வாழக்கூடிய ஒரு அடியானாக வாழக்கூடியவன். நான்காவது இந்த நன்மை. ஐந்தாவது நன்மை பார்க்கும் பொழுது மௌத்துக்கு பிறகு துவா செய்யக்கூடியவர்களாக இருப்பார். இந்த விஷயங்கள் எழுதி வைத்து கொள்ள வேண்டும் அன்புக்குரியவர்களே. நம்முடைய குழந்தைகள் நமக்கு துவா செய்ய வேண்டும் என்றால் அவர்களை சரியான தர்பியத்தும் நல்லொழுக்கங்களை மார்க்கப்பட்டவர்களை ஆக்கினால் மட்டும்தான் துவா செய்வாங்க. இல்லைன்னா துவாவை அவங்களுக்கு செய்யக்கூடிய அந்த சிந்தனையும் வராது. மறைந்து விட்டோம் என்றால், மௌத்தாகி விட்டோம் என்றால் சுருட்டி எடுத்துட்டு போயிட்டு படுகொலையை போட்டுட்டு வந்துருவாங்க, அவ்வளவுதான். அதற்கு பிறகு திரும்பி பார்ப்பதோ எல்லாம் கிடையாது. முடிந்தா வாடகைக்காக என்ன செய்வாங்க, யாராவது இமாம் சாபுகளையோ அல்லது யாராவது கூப்பிட்டு என்ன செய்வாங்க, ஃபாத்தியா ஓதி விட்டு அதை முடிச்சிட்டு விட்டு போவாங்க. இப்படிதான் நிலை இருக்கும். ஆக நம்முடைய குழந்தைகள் நமக்கு நம்முடைய வஃபாத்திற்கு பிறகு நமக்கு துஆ செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக அந்த குழந்தையை நாம தர்பியத், சரியான ஒரு தர்பியத் மார்க்கப்பட்டுள்ளவராக இருக்கு நாம ஆக்கிவிட்டு செல்ல வேண்டும். ஏனென்றால் ஒரு மனிதன் மௌத்தாகி விட்டான் என்றால் அவனுக்கு எல்லா விதமான அமல்களும் துண்டித்து விடுகின்றது, மூன்றை தவிர. ஒன்று சுப்ஹான இதா இன்கத்தஅ அமலுஹு இல்லா இதா மாத்தல் இன்சானு இன்கத்தஅ அமலுஹு இல்லா மின் ஸலா. ஒரு மனிதன் இறந்து விட்டான் என்றால் மூன்றை தவிர அனைத்துமே துண்டித்து விடுகின்றது. ஒன்று, அவன் இல்முன் யுன்தஃபஉ பிஹி சதகத்துன் ஜாரியா, அவர் விட்டு சென்ற சதகா ஜாரியா, அது பள்ளிவாசலை அமைக்கக்கூடியதாக இருக்கட்டும், அல்லது மதர்சாவை அமைக்கக்கூடியதாக இருக்கட்டும், அல்லது எந்த ஒரு விதமாக எதுவரை அது நிலையாக இருக்கோ, மக்கள் அதை கொண்டு பலன் பெறுகின்றார்களோ அதுவரை அது தொடர்ச்சியான ஒரு சதக்காவாக அவர் விட்டு செல்லக்கூடியவர். இரண்டாவது இல்முன் யுன்தஃபஉ கல்வி, எந்த கல்வி மக்களுக்கு பலன் தரக்கூடியதாக இருந்ததோ, பயன் தரக்கூடியதாக இருந்தது, இதில் உலக கல்வியும் அடங்கும். மார்க்க கல்வி என்பதே முழுக்க முழுக்க அதில் நன்மைதான் இருக்கு. அதிலும் உலக கல்வியும் ஒருவர் அல்லாஹு தஆலா சில திறமையை கொடுத்திருக்கின்றான் என்றால் அந்த திறமையை கொண்டு மக்களுக்கு ஒரு நன்மையை என நாடுவதற்காக அவர் அந்த கல்வியை கற்றுவிட்டு சென்றார் என்றால் அந்த கல்வி கற்று அந்த கற்பித்தவருக்கும் அதற்கு நன்மை சென்று கொண்டே. மூன்றாவது வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹ், சாலிஹான மகன், சாலிஹான குழந்தை கேட்கக்கூடிய துவா அவர்களுக்காக. அப்ப நிபந்தனை என்ன? வெறும் மகன் கிடையாது, வெறும் மகன் மகள் கிடையாது, குழந்தை கிடையாது, சாலிஹான குழந்தை, சாலிஹான நம்முடைய வாரிசுகள் அவர் கேட்கக்கூடிய துவா அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்கின்றான். அப்படிப்பட்ட குழந்தைகளை நாம் ஆக்கிவிட்டு நம்ம அமைத்து விட்டு செல்ல வேண்டும். யோசிச்சு பாருங்க, மௌத்துக்கு பிறகு ஒவ்வொருவரும் யாராவது எனக்கு மக்ஃபிரத்துக்காக துவா செய்வாங்களா, எனக்காக அல்லாஹு தாலாவிடம் பாவ மன்னிப்பை தேடுவார்களே என்று ஆவலாக காத்து கொண்டு இருப்பார். அதனால்தான் நாம கபரஸ்தானுக்கு மையவாடிக்கு செல்லும் பொழுதெல்லாம் செய்கிறோம், அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர் என்று சொல்லிவிட்டு அவர்களுக்காக நாம் மக்ஃபிரத்திற்காக துவா செய்கின்றோம். இப்போ ஒவ்வொரு நம்முடைய பெற்றோர்கள் அல்லது நம்முடைய உறவினர் யாரெல்லாம் வஃபாத்தானார்களோ அவர்கள் நம்முடைய பாவ மன்னிப்பு, நாம் கேட்கக்கூடிய அவர்களுக்காக பாவ மன்னிப்பு மற்றும் துவா கேட்பதற்கு ஆவலாக இருக்கின்றார்கள். அதில் தான் வரக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு மனிதன் அல்லாஹு தஆலா அவனுடைய தன்னுடைய பெற்றோருக்காக கேட்கக்கூடிய துவாவின் காரணமாக அவன் அந்தஸ்து உயர்த்தப்படுவான், மறுமையில் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். ஆக இந்த விஷயத்தை நாம் இன்னும் கொள்ள வேண்டும். ஐந்தாவது, நம்முடைய மௌத்துக்கு பிறகு அவன்தான் நமக்கு துவா செய்யும். இல்லைன்னா ஜனாசாவிலும் கலந்து கொள்ள முடியாது. ஜனாசாவிலும் கலந்து கொள்ள முடியாத ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். ஜனாசாவுடைய துவாவும் தெரியாத ஒரு பிள்ளையை நாம் வளர்க்கக்கூடிய நிலை இருக்கு. அவனுக்கு பருவ வயது அடைந்து விட்டால், குளிப்பு கடமை ஆகிவிட்டால் குளிப்பது எப்படி என்று தெரியவில்லை, சுத்தப்படுத்திக் கொள்வது என்று எதுவும் தெரியவில்லை, எதுவும் கற்றுக் கொடுக்கல. வளர்ந்தா கற்றுக்கொள்வான், வளர்ந்தா கற்றுக்கொள்வான் என்ற நிலை கடைசியில் என்ன ஆயிடுச்சு, அவன் ஜனாசாவுடைய தொழுகையிலும் இருக்க முடியாத நிலையில் ஏற்படுகின்றான். மாற்ற மக்கள் சகோதரர்கள் வெளியே பள்ளிவாசலுக்கு வெளியே காத்து கொண்டு இருக்கும் பொழுது அவர்கள் கூட நிற்கிறான். ஏன்னா சுத்தமா இல்லை, பள்ளிவாசலுக்கு வர சுத்தமாக இல்லாத நிலை ஏற்படுகின்றது. அல்லது அவன் சுத்தமாக இருந்தாலும் அவனுக்கு தன்னுடைய தந்தைக்காகவோ தன்னுடைய தாய்க்காகவோ கேட்கக்கூடிய இந்த துவாவும் தெரியாதவனாக இருக்கின்றார் என்றால் அப்படிப்பட்ட ஒரு கேடுகெட்ட ஒரு பிள்ளையை வளர்த்து செல்வது என்ன புரோஜனம்? என்ன புரோஜனம்? கடைசி நேரத்தில் அவனுக்கு தன்னுடைய தந்தைக்கும் தாய்க்கும் துவா செய்யக்கூடிய அந்த தகுதி இல்லாதவனாக இருந்தால் அப்படிப்பட்டவனை வளர்த்து அவனை பெரிய ஒரு மனிதனாக ஆக்கி பெரிய ஒரு பட்டத்தை பெற்று என்ன புரோஜனம்? ஆக நம்முடைய குழந்தைகளை நாம நமக்காக துவா செய்யக்கூடியவர்களாக நாம் அமைத்து சொல்லும் பொழுது கண்டிப்பாக அதற்கு நமக்கு, ஆம், என்னுடைய குழந்தையை நான் விட்டு சென்றிருக்கின்றேன், அவன் செய்யக்கூடிய அமல் எனக்கு தொடர்ச்சியாக இருக்கும், அவன் கேட்கக்கூடிய கண்டிப்பாக அவன் கையை உயர்த்தும் போதெல்லாம் என்னுடைய தாய் தந்தையை பற்றி அவன் சிந்திப்பான் என்ற அந்த நிலை நிலக்கூடிய நாம அப்படிப்பட்ட ஒரு வாரிசுகளை விட்டு செல்ல வேண்டும். ஆறாவது நன்மை பார்க்கும் பொழுது நாம் அந்த நன்மை, அவன் செய்யக்கூடிய அனைத்து நன்மைகளும் நாமும் என்ன அதற்கு பங்கை நமக்கு அல்லாஹ் தஆலா பங்கை கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். அந்த அஜருடைய கூலியை நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை, முஸ்லிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ், முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் மன் தல்ல அலா கைரின் ஃபலஹு அஜ்ரு மிஸ்லி ஃபாயிலி, யார் ஒரு நன்மையான விஷயத்தை ஏவுகின்றார்களோ அவர்களுக்கு அதன் போன்றே நன்மை அவருக்கு எழுதப்படும். யோசிச்சு பாருங்க, நம் சிறு பிராயத்தில் நம்முடைய குழந்தைகளுக்கு பின்ன நல்ல ஒரு தர்பியத்தையும் மார்க்கப்பற்றை கொடுத்து விட்டு செல்லும் பொழுது அவன் செய்யக்கூடிய அமல்களுக்கெல்லாம் நமக்கு நன்மை கிடைக்கும். நான் இதற்கு முன்னால் எடுத்துக்காட்டு கூறினேன், அல்லாஹ் நமக்கு 60 வயசு வைத்திருந்தான் என்றால் நம்முடைய குழந்தைகள் அவர்கள் ஒரு 60 வயசு வாழும் பொழுது சுபான் 120 வயசு வாழ்ந்து நல்ல அமல்களை செய்து, அதுவும் வாழ்ந்து நல்ல அமல்களை செய்து அந்த நன்மை பெறக்கூடியவர்களாக இருக்கும் பொழுது, இப்படி 4 குழந்தைகள் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருந்தான் அவர்களுக்கு நல்ல ஒரு என தர்பியத்தை விட்டு செல்லும் பொழுது எவ்வளவு வருடம் நாம் நன்மை செய்யக்கூடியவர்களாக அந்த நன்மை நமக்கு பெறக்கூடியவர்களாக இருக்கும். ஆக இது அவருடைய நன்மைகளிலும் நாம அதற்குரிய பங்கு அல்லாஹு தஆலா கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். ஏழாவது நன்மை பார்க்கும் பொழுது சொர்க்கத்தில் அந்தஸ்தை உயர்த்தக்கூடியவர்களாக ஆவார்கள் இந்த குழந்தைகள். இந்த வாரிசுகள் நம்முடைய அந்தஸ்து தாழ்ந்த நிலையில் இருக்கட்டும், சொர்க்கத்தில் மிகவும் கீழ்த்தளத்தில் இருந்தால் அல்லாஹு தஆலா அவர்களுடைய துஆவின் காரணமாக, பரிந்துரையின் காரணமாக அவர்களை உயர்ந்த அந்தஸ்தில் ஏற்படுத்துவான். ஹதீஸு இப்னு அஹ்மத் மற்றும் பைஹக்கில் வரக்கூடிய ஹதீஸு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இன் அல்லாஹ் அஸ்ஸ வஜல் லயர்ஃபஉ தர்ஜத லில் அப்தி ஸாலிஹி ஃபில் ஜன்னah. நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நல்லடியார்களுடைய அந்தஸ்தை சொர்க்கத்தில் உயர்த்துகின்றான். ஃபயகூலு யா ரப்பி, அந்த நேரத்தில் அவர்கள் கேட்பார்கள், படைத்த இரட்சகனே, ரப்பே, அன்னலி ஹாதா, இவ்வளவு பெரிய ஒரு அந்தஸ்து எனக்கு எங்கிருந்து வந்தது, எப்படி எனக்கு கிடைத்தது என்று அவன் கேட்கும் பொழுது ஃபயகூலு பிஇஸ்திக்ஃபாரி வலதிக லக், ஃபயகூலு பிஇஸ்திக்ஃபாரி வலதிக லக். சுப்ஹானல்லாஹ், இப்படிப்பட்ட குழந்தையை விட்டு செல்ல வேண்டும் என்று என்ன சொல்லப்படும்? உன்னுடைய குழந்தையுடைய பாவ மன்னிப்பு உனக்காக தேடியது, உனக்காக அவன் பாவ மன்னிப்பு தேடினான், இஸ்திக்ஃபார் செய்தான், இதற்காக உன்னுடைய அந்தஸ்து உயர்த்தப்பட்டது. யோசிச்சு பாருங்க, மௌத்தான பிறகு முதல் விஷயம் சொத்து தான் நாம் நிலைக்கக்கூடிய நிலையாக இருக்கின்றது. இந்த குழந்தையை சரியாக பராமரிக்கவில்லை என்ற என்ன ஆகும்? விட்டு செல்லக்கூடிய சொத்து சரியாக இல்லைன்னா திட்டக்கூடியவனாக இருக்கான். போனவன் சும்மா போனானா, சண்டையை மூட்டி விட்டு போயிட்டான், அது ஒழுங்காதான் விட்டு போயிருக்கணும் என்று தன்னங்கு சபிக்கக்கூடிய நிலை ஏற்படுகின்றது. ஆனால் இந்த குழந்தைகள் சரியான தர்பியத்து மற்றும் மார்க்கப்பட்டுள்ளவராக வளரும் பொழுது அவர்கள் நமக்காக இஸ்திக்ஃபார் செய்வார்கள். யோசிச்சு பாருங்க, சில நேரத்தில் நாம் மறந்து விடுகின்றோம். ஆனால் இப்படிப்பட்ட குழந்தைகளை விட்டு செல்லும் பொழுது தன்னுடைய பாவத்திற்காக மன்னிப்பு தேடக்கூடியவன் தன்னுடைய தாய் தந்தைக்காகவும் மன்னிப்பு தேடக்கூடியவனாக இருப்பான். அதனால் அவனுடைய அந்தஸ்து உயரும். எட்டாவது நன்மையை பார்க்கும் பொழுது சொர்க்கத்தில் அல்லாஹ் அக்பர் அவர்களுக்கு கிரீடமும் அவர்களுக்கு பிரத்யேகமான ஆடை அணிவிக்கப்படும். இந்த பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைக்கு மார்க்க பற்றுள்ளவர்களாக மார்க்க கல்வியை கொடுத்து அந்த அமல்படுத்தக்கூடியவர்களாக ஆக்கி செல்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தஆலா பிரத்யேகமான ஒரு கிரீடத்தையும் பண்ண அணிவிப்பான். அது மட்டுமல்ல, அல்லாஹ் அக்பர் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஆடையை அணிவிப்பான். யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்துல இந்த ஹதீஸில் வரக்கூடிய வார்த்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய முஸ்னத் ஹாக்கிம் வரக்கூடிய ஹதீஸில் மன் கரஅ அல் குர்ஆன வ தஅல்லமஹு வ அமில பிஹி, யார் ஒருவர் குர்ஆனை ஓதினார்களோ பிறகு அந்த குர்ஆனில் இருக்கக்கூடிய சட்டங்களை கற்றுக்கொண்டு அதை அமல்படுத்தினார்களோ உல்பிஸ யௌமல் கியாமத்தி தாஜம் மின் நூர், அவர்களுக்கு அந்த மனிதனுக்கு யாருக்கு அவன் அமல் செய்தானோ அந்த மனிதனுக்கு மறுமை நாளில் நூறு ஒளியால் சேர்ந்த அந்த கிரீடத்தை அவனுக்கு அணிவிக்கப்படும். அதனுடைய ஒளியும் அதனுடைய பிரகாசம் எப்படி இருக்கும் என்றால் தௌஉஹு மிஸ்லு தௌஇ ஷம்ஸ், அவனுடைய அந்த பிரகாசம் சூரியனுடைய வெளிச்சம் போல் அவ்வளவு பிரகாசித்துக் கொண்டிருக்கும். வயுக்ஸா வாலிதைஹி ஹுல்லதானி லா யகூம பிஹிமா துன்யா, அவருடைய பெற்றோர்களுக்கு ஆடை அணிவிக்கப்படும். மேல் கீழ் ஆடை, ஹுல்லா என்பது ஒரு ஜோடி ஆடைக்கு சொல்லப்படுவது. ஹுல்லத்தும் இந்த ஆடை எப்படிப்பட்டதென்றால் இந்த உலகமும் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் கொடுத்தும் கூட அதை வாங்க முடியாது, அதை விலை கொடுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு கண்ணியமான ஒரு ஆடை அல்லாஹு தஆலா கொடுப்பான். சுப்ஹானல்லாஹ். அப்பொழுது ஃபயுகூலானி, அந்த பெற்றோர்கள் கேட்பார்கள், பிமா குசீனா, நாம் எதற்காக இந்த ஆடை அணிவிக்கப்பட்டோம்? ஃபயுகாலு பி அஹ்தி வலதிக்குமல் குர்ஆன், அவர்களிடம் சொல்லப்படும் உன்னுடைய மகன், உன்னுடைய வாரிசு, உன்னுடைய குழந்தை இந்த குர்ஆனை சுமந்ததும் இந்த குர்ஆனை கற்றி அமல்படுத்தியதற்கு காரணமாக. யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்துல ஒருவருக்கு ஷால் போர்த்தினாலே எவ்வளவு பெரிய ஒரு கண்ணியத்தை நாம் நினைக்கிறோம். ஒருவருக்கு ஆடை கொடுப்பது என்பது கண்ணியமானது, ஒருவருக்கு ஷாலை நாம் உடுத்துவது என்பது கண்ணியமானது. யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் அக்பர், மறுமை நாளில் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஆடை அணிவிப்பான் என்றால் அதுவும் அந்த நாளில் மறுமை நாளில் இந்த உலகத்தை எல்லா கொடுத்தும் கூட அதற்கு ஈடாக நாம் கொடுக்க முடியாத அந்த ஆடை அணிவிக்கும் பொழுது யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியமாக, எவ்வளவு பெரிய ஒரு கண்ணியப்படுத்தப்பட்டவர்களாக ஆகும். ஒண்ணுமே இல்லை, சும்மா ஒரு சீஃப் மினிஸ்டர் மூலமாக ஒரு போர்வை என்ன ஷால்வா வந்து உடுத்தி விட்டார்கள் என்றால் அவ்வளவு பெருமையா இருக்கு. அல்லாஹு தஆலாவுடைய அந்த தீர்ப்பு மத்தியில் எல்லா மக்களுக்கும் முன்னால் அணிவிக்கப்படக்கூடிய அந்த கண்ணியம் எப்பொழுது நமக்கு கிடைக்கும்? நம்முடைய குழந்தைகளை சரியான அந்த மார்க்க அனுப்பற்றுள்ளவர்களாக ஆக்கும் பொழுது.
அதே போல ஒன்பதாவது நன்மையை பார்க்கும் பொழுது நரகத்திலிருந்து நமக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள். அதுவும் பிரத்யேகமாக சுப்ஹானல்லாஹ் பெண் குழந்தைகள் இருக்கக்கூடியவர்கள். யாருக்கு பெண் குழந்தையை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றானோ பெரிய பாக்கியசாலிகள், மிகப்பெரிய ஒரு பரக்கத்தை பெற்றவர்கள். அல்லாஹு தஆலா பெண் குழந்தைகளை பற்றி பிரத்யேகமாக சொல்லும் பொழுது மன் உப்துலிய மினல் பனாதி பிஷை, யாரு பெண் குழந்தைகளை வளர்க்கக்கூடிய விஷயத்தில் சோதிக்கப்பட்டார்களோ அஹ்சன இலைஹின்ன, அவர்களுடன் நல்ல முறையாக நடந்து கொண்டு அவர்களுக்கு பராமரிப்பு சரியான முறையில் பராமரிப்பு செய்தார்களோ, குன்னலஹு சித்ரன் மினன்னார், இந்த பெண் குழந்தைகள் அந்த அவருக்கு யார் என்ன இருப்பார்கள், திரையாக இருப்பார்கள், நரகத்திற்கு நரக நெருப்புக்கு திரையாக அவர்கள் இருப்பார்கள், உங்களுக்கு பாதுகாக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸ். யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் தஆலா பெண் குழந்தை கொடுத்தது பெரிய பாக்கி. அதனால்தான் அல்லாஹ் திருமறையில் சொல்லும் பொழுது யஹபு லிமன் யஷாஉ இனாசா, முதல் சொல்லும் பொழுது என்ன, அல்லாஹ் யாருக்கு நாடுகின்றானோ பெண் குழந்தைகளை பரிசாக கொடுக்கிறான். ஃபர்ஸ்ட் பிரைஸ் பெண் குழந்தை, அதுக்கு பிறகுதான் ஆண் குழந்தை பற்றி அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்றான். இப்போ இப்படிப்பட்ட பெண் குழந்தைகளை வளர்க்கக்கூடிய விஷயம் மிக ஒரு சோதனை தான். இந்த சோதனையில எல்லாத்தையும் சகித்து கொண்டு அவர்கள் பொறுமையுடன் இவர்களை நல்ல ஒரு மறக்கப்பட்டுள்ளவர்களாக ஆக்கி அவர்களை வளர்க்கும் பொழுது அவர்கள் சுப்ஹானல்லாஹ் மறுமை நாளில் அல்லாஹு தஆலா அவர்களை நரக நெருப்பு, இவர்களுக்கு இந்த காரணத்தினால நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பான். கடைசியாக சொல்லி முடித்து விடுகின்றேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழமை கிடைக்கும். குழந்தைகளை பராமரிக்கக்கூடிய விஷயத்தில் மிகவும் பேணுதலாக மார்க்கப்பட்டுள்ளவர்களாக ஆக்கும் பொழுது அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஸஹபா, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தோழமை மறுமையில் அவர்களுக்கு கிடைக்கும். அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் யாருக்கு அல்லாஹ் தஆலா 2 பெண் குழந்தைகளை கொடுத்தார்களோ, கொடுத்து விட்டு அவர்கள் பராமரிக்கக்கூடிய விஷயத்தில் அனைத்தையும் அவர்கள் செய்து அதை பொறுமையுடன் செய்தார்களோ அவர்கள் எப்படி இருப்பார்கள்? ஜாஅ யௌமல் கியாமத்தி அன வஹுவ, நானும் அவர்களும் இப்படி இருப்பார்கள் என்று, அல்லது இப்படி இருப்பார்கள் என்று தன்னுடைய அனைத்து விரல்களையும் அதை என்ன சுருக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி கூறினார்கள். அல்லது இன்னொரு அறிவிப்பில் 2 விரல்களை இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். யோசிச்சு பாருங்க, பெரிய ஒரு பாக்கியம். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, இந்த 10 நன்மைகள் நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் மார்க்கப்பட்டுள்ள ஆக்கினால் மட்டும்தான். இது அனைத்துமே பார்க்கும் பொழுது இவர்களுக்கு வெறும் உலக படிப்பு கொடுத்து விட்டோம் என்றால் இதெல்லாம் கிடைக்காது. எந்த ஒரு பர்சன்டேஜும் இது கிடையாது. முழுக்க முழுக்க மார்க்கப்பட்டுள்ள மார்க்க ஒரு முஸ்லீமாக ஒரு உண்மையான ஒரு அடியானாக விட்டு செல்லும் பொழுது இப்படிப்பட்ட நன்மையை நாம் பெறக்கூடியவர்களாக ஆகின்றோம். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் நம்முடைய குழந்தைகளை நாம இந்த இந்த இருக்கக்கூடிய சிறப்புகளை பெறுவதற்காக அவர்களை மார்க்கப்பட்டுள்ளவர்களாக ஆக்கி அவர்களை தர்பியத் செய்து நாம் அவர்களை சிறந்த முறையாக வளர்க்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு கொடுத்தருள்வானாக. நாமும் சிறந்தவர்களாக அல்லாஹ் ஆக்கியருள்வானாக. இன்ஷா அல்லாஹ் நாளை அமர்வில் நாம் நம்முடைய குழந்தைகளை மார்க்கப்பற்றுடன் வளர்க்குவதற்கான 21 ஆதாபுகளை நாம் இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக பார்ப்போம். அல்லாஹ் சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் சொல்லப்பட்ட விஷயத்தில் அமல்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.